கல்வியை பற்றி பேசணுன்னா இன்ஃபேக்ட் நான் கொஞ்சம் போல்டாக சொல்கிறது மக்களுக்கு கொஞ்சம் குழப்பமாகவும் இருக்கும், ஆர்கியூமெண்ட்டும் வரும். Marks are marks, marks are not knowledge. Qualification is qualification, qualification is not knowledge. Experience is experience and experience is not knowledge. Knowledge only is knowledge. So இதில் எனக்கு தீர்க்கமான ஒரு கிளாரிட்டி இருக்குது. அப்படி இருக்கும்போது நாங்கள் மார்க்குக்காக சேஸ் பண்ணல, படித்தோம். படிக்கும்போதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு தான் படித்தோம். ஒன்று ஒன்று பாருங்கள், என்னுடைய வெற்றிக்கு இன்னொரு காரணம், எனக்கு யாருமே கோச் பண்ணல. ஸ்கூல்லையாவது காலேஜ்லேயாவது எப்போவுமே யாரோ ஒருத்தங்க பணம் இருந்திருந்தால் ஆளை வச்சு கோச் பண்ணியிருந்திருப்பேன். Fortunately poor, I solved all my problems. I never depend on others. ஸ்கூலில் படிக்கும்போதே முதல்ல படித்தா புரியாது, ரெண்டாவது படித்தாலும் புரியாது, அஞ்சாவது தடவை படித்தா புரிஞ்சது, சால்வ் ஆயிருச்சு. ஸோ என்னுடைய ப்ராப்ளங்களை நானே சால்வ் பண்ணது வந்தால், தன்னுடைய ப்ராப்ளத்தை தானே சால்வ் பண்ணுறவன் தான் லீடரு. கோச் உன்னுடைய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணான்னு நீ ஃபாலோயரு. தெரில இந்த தைரியம் எங்கேருந்து வந்ததுன்னு. பணம் இல்லை இருந்தது நானும் I think fortunately புவர்னு சொல்கிறது, பணம் மட்டும் இருந்தால் எனக்கு கெடுத்திருக்கும். எப்படி தெரியுமா, பணக்கார குழந்தைங்கள்லாம் காலேஜில் கட்டடிச்சுட்டு தேட்டருக்கு போயிடுவாங்க. எனக்கு காலேஜில் ஒரு கிளாஸ் கேன்சல் ஆச்சுன்னா நான் லைப்ரரி தான் போவேன். பார்த்தீங்களா எப்படி ஒரு பாசிட்டிவ் வே ஆஃப் லுக்கிங் அட்டுன்னு. I think money is highly distracting. பணம் மட்டும் ஒன்று இல்லைன்னா, ஒரு சிலர் பணம் இல்லையேன்னு உட்காந்துட்டு அழுகிறதும் இருக்குது, சுச்சுவேஷன் இருக்குது. I think I wasn't sitting and crying. So எஜுகேஷனை பொறுத்தவரையில் எனக்கு ஒரு டிகிரி இருந்தால் போதும், மதிப்பு இருக்கும், மரியாதை இருக்கும். அதை வச்சு ஏதோ ஒரு கம்பெனியில் ஒரு வேலை, ஃபேனுக்கு கீழே ஏசியிலையோ, அப்போல்லாம் ஏசியே கிடையாது, இப்போ தான் ஏசி இல்லாமல் வேலை செய்கிறது இல்லை. அப்போல்லாம் ஃபேனுக்கு கீழே உட்கார்றது தான் fantasy.
Greens traditional face wash use பண்ணு. இது நமக்கு தரும் பிரைட் அண்ட் க்ளோயிங் ஸ்கின் நேச்சுரலா.
Greens Traditional Face Wash.